ஏதோ ஒன்று நடக்க போகுது, நம்ம செய்ய வேண்டிய முயற்சிகளை மட்டும் சரியா செஞ்சுட்டே இருந்தோம்னா நடக்க வேண்டியது அதுவா நடக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு மிக சிறந்த உதாரணம் விராட் கோலி போன்ற ஒரு லெஜெண்ட் அப்படின்னு சொல்லலாம். இந்த லெஜெண்ட் கிரிக்கெட்டர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, பல ரன்ஸ் அடிச்சிருக்காரு, பல விக்டரிஸ் வாங்கி கொடுத்திருக்காரு, பல மேட்சஸ்ல சேஸ் மாஸ்டர்ன்ற பேர் எடுத்திருக்காரு, பல இடங்கள்ல வந்து ஒரு நல்ல கேப்டனா இருந்திருக்காரு, பல இடங்கள்ல டீமை வந்து வழிநடத்தி முன் கொண்டு போயிருக்காரு. இந்த மாதிரி எல்லாத்தையும் செஞ்ச இவருக்கு இந்த கப்பு மட்டும் அடிக்கவே முடியலையேப்பா அப்படின்னு புலம்பு புலம்பு புலம்புன்னு எல்லாரும் புலம்பணும். அவருக்கு வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் அடிக்கிற வாய்ப்பு கிடைக்கலையே, அவர் கேப்டன்சி ஆனதுக்கு அப்புறமா வந்துட்டு ஓடிஐ வேர்ல்டு கப் அடிக்க முடியலையே, அவர் கேப்டன் ஆனதுக்கு அப்புறமா டெஸ்ட்ல வந்து இந்த சாம்பியன்ஷிப் அந்த மேஸை வந்து கையில் எடுக்க முடியலையே இப்படின்னு எல்லாத்துக்கும் வருத்தப்பட்டுட்டு இருந்தோம். ஆனா அந்த கேப்டன்சி அவர் கையை விட்டு போச்சு. அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் கடந்த ஒரு ரெண்டு மூணு வருஷங்கள்ல கம்மியாச்சு. எல்லாரும் அவருடைய ஃபார்ம்ல கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. ஆனா அப்பதான் அவர் டீம்ல அவருக்காகவே இந்த மற்ற பிளேயர்ஸ்லாம் ஒன்னா சேர்ந்து, அண்ணன் இப்ப நீங்க லைட்டா அடிங்கண்ணே, முடிஞ்சா நல்லா கூட அடிங்க, பட் நீங்க லைட்டா அடிச்சா போதும், மிச்ச பசங்க எல்லாம் சேர்ந்து அடிப்பானுங்க, உங்களுக்கு இப்ப கப்பை கையில வாங்கி கொடுக்காம உங்களை ரிட்டையர் ஆக விட மாட்டாங்க அப்படின்னு மொத்த டீமும் சேர்ந்து பண்ணக்கூடிய அந்த எஃபர்ட் தான் இன்னைக்கு விராட் கோலிக்கு கிடைக்குது. இது விராட் கோலிக்காக அவங்க ஆடுனாங்கன்னு நான் சொல்ல வரல, கண்டிப்பா இந்திய நாட்டுக்காக அந்த டீமுக்காக விளாடுறாங்க. அப்படிப்பட்ட இதுல இருக்கும்போது இதைத்தான் நான் வீடியோட ஆரம்பத்துல சொன்னேன், நம்ம செய்ய வேண்டியதை செஞ்சுட்டே இருந்தா நடக்க வேண்டியது அதுவா நடக்குங்கிறதுக்கு இதுதான் உதாரணம். இன்னைக்கு விராட் கோலி அவர்கள் வந்து அந்த கப்பு கிப்பு அதெல்லாம் விடுங்கடா போண்டா, கேப்டன்சியை விடு, எல்லாத்தையும் விடு அப்படின்னு ஒரு ஒரு ஃபார்மட்டா அவர் ரிட்டையர்மெண்ட்டை முடிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. ஆனா கப்பு அவரை பின்தொடர்ந்து வந்துட்டே இருக்குது. இதுதான் வந்துட்டு வாழ்க்கைங்கிற ஒரு வட்டம் அப்படிம்பாங்களே, அதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணமாக கூட நம்ம இதை எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி பல உதாரணங்கள் நம்ம சொல்லலாம். இன்னைக்கு பாருங்க, ஜூன் மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அடிச்சார் அவர். June third two thousand twenty four T twenty world cup ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்தியா கப்பை லிஃப்ட் பண்ணுது. விராட் கோலி, ரோஹித் சர்மா, ஜடேஜா மூன்று வீரர்கள் அதுலேருந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்றாங்க அந்த வெற்றியோட சேர்ந்து. அப்படியே கொஞ்ச நாள் கழிச்சு வரோம். மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி Virat Kohli I C C champions trophy ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை கையில் பிடிக்கிறார். அப்படியே ஒரு ரெண்டு மாதம் தள்ளி வர்றாரு. மார்ச் போது, ஏப்ரல் போது, மே போது, ஜூன் மாதம் மூணாம் தேதி இப்போ ஐபிஎல் கப்பை முதல் முறையாக கையில் எடுக்கிறார் ஆர்சிபிக்காக. ஸோ இந்த ஒரு முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் கூட முழுசாக முடியாத நேரத்தில் இந்த ஒரு ஒன் இயருக்குள்ளே பார்த்தீங்கன்னா மூணு கப்பு அடுத்து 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 அடித்து விராட் கோலி என்னுடைய பெர்ஃபார்மன்ஸ் ஒரு பக்கம் இருக்க, டீம்ல மொத்தமாக சேர்ந்து எனக்காக பெர்ஃபார்ம் பண்ற மாதிரியே இருக்கேடா இது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு கப்புகளை வாங்கி குவிச்சிட்டு இருக்காரு. அவருக்கு இன்னும் பாக்கி ஒன்னே ஒன்று தான், இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஓடிஐ வேர்ல்டு கப்பையும் கையில புடிச்சிட்டாருன்னா வரிசையா இது மாதிரி ஒரு மேரத்தானை யாருமே பார்த்துருந்துருக்க முடியாது தங்களோட ரிட்டையர்மெண்ட்டை நோக்கின்னு சொல்லி நம்ம வந்து பெருமைப்படலாம் விராட் கோலிக்காக. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கோல்டன் ஃபார்ம்னு சொல்ல முடியாது, but golden period of his கரியர்ல இருக்கிறார் அவரு. அவரோட கோல்டன் ஃபார்ம் இருந்தப்போ கப்பு கிடைக்கல, இன்னைக்கு கோல்டன் ஃபார்மே இருக்குதோ இல்லையோ கப்பு வந்துட்டே இருக்குது அவரை தேடி அப்படின்ற மாதிரி விராட் கோலிக்கு எல்லாமே சரியா அமைஞ்சிட்டு இருக்குது. ஸோ தன்னோட ரிட்டையர்மெண்ட்டை நோக்கி போகக்கூடிய இந்த நேரத்தில் two thousand twenty six T twenty world கப்பை அவர் விளையாட முடியாது, ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அதுலேயே பல பேர் சொல்றாங்க, அண்ணே நீங்க மட்டும் இப்போ ரிட்டையர்மெண்ட்டை வாபஸ் வாங்குங்க, பிசிசிஐ சரின்னு சொல்லாம போயிடுவானுங்க, காத்துக்கிட்டு இருக்கானுங்க, நீ எப்போ வந்து வாபஸ் வாங்குவ ரிட்டையர்மெண்ட்டுன்னு, நீ வேற அப்படின்னு ஃபேன்ஸ்லாம் சொல்றாங்க. செய்வாரா விராட் கோலி இப்படிப்பட்ட ஒரு ஐபிஎல் ஃபார்மை தொடர்ந்து வரக்கூடிய two thousand twenty six T twenty world கப்புக்கு தன்னோட ரிட்டையர்மெண்ட் திரும்ப ரிட்டர்ன் எடுத்துட்டு வந்து டீமுக்குள்ள ஒரு பிளேயராக விளாடுவாரா? அது ஒரு கொஸ்டின் ஆஃப் ஃபேக்ட். கண்டிப்பாக அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அவர் முதல்ல நம்ம ஸ்டேச்சருக்கு அழகாக அடுத்தடுத்து அடிச்சு போயிட்டு இருக்கிறோம், எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு அவர் விட்டுருவார் ஒன்று. ரெண்டாவது, அப்படியே அவர் வந்தாலும் பிசிசிஐ வந்து அவங்களுடைய ஒரு கோட்பாடுல இப்போ யங் பிளேயர்ஸை மட்டுமே வச்சு போகணும். இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே ஒருத்தன் டீம்ல இருந்தான்னா ஐயோ தெய்வ குத்தமாக எனக்கு கப்படிக்க முடியாது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அப்படின்னு ஏதோ ஒரு எண்ணத்துல அவங்க விளையாடிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து இந்த யங் டீம்லாம் எங்கே போய் எப்போ என்ன மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணுங்கிறதெல்லாம் நம்ம அடுத்து தான் வெயிட் பண்ணி பார்க்கணும். பட் நெவர்தலெஸ் விராட் கோலி அப்படின்ற ஒரு மிகப்பெரிய லெஜெண்ட் கப்புகளை குவிச்சுட்டே வராரு ஒரு பக்கம். அவரோட ரிட்டையர்மெண்ட் நாள் நெருங்கிட்டே வருது. அவரே சொல்றாரு, எல்லாருக்கும் ஒரு நாள் வருங்க, அந்த பூட்ஸை கழட்டி வச்சுட்டு ஐ கால் it a டேன்னு சொல்கிற அந்த நாள் வரும். என்னோட ஒரே விஷயம், அன்னைக்கு வரைக்கும் நான் விளையாடக்கூடிய ஒவ்வொரு மேட்ச்லையும் எனக்கு நான் என்னோட ஹண்ட்ரட் பர்சன்ட்டை கொடுக்குறேன்ற அந்த நம்பிக்கை இருக்கணும், அந்த தைரியம் இருக்கணும். அது இல்லைன்னா நான் கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ன டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்துட்டே இருக்காரு விராட் கோலி. ஒவ்வொரு மேட்ச்லையும் விளையாடக்கூடிய பதினோரு பேரோட அந்த எனர்ஜியும் ஒரு ஆள் கேரி பண்ணுறாரு. மிச்சம் இருக்கிற பத்து பேர் என்னன்னு என் எனர்ஜியெல்லாம் நீ உறிஞ்சிட்ட அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. ஸோ இன்னுமே இளமையோட துடிச்சு விளையாடிட்டு இருக்கக்கூடிய விராட் கோலி தொடர்ந்து பல கப்புகளை குவிக்கணும் அப்படிங்கிறதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். நீங்க சொல்லுங்க, விராட் கோலி இந்த ஐபிஎல் கப் அடிச்சதன் மூலமாக உங்களுக்கு இந்த விராட் கோலியோட ஐபிஎல் கப் எங்க நீங்க கொண்டு போய் வைக்கிறீங்க? அவருடைய அச்சீவ்மெண்ட்ஸ் லிஸ்ட்ல உங்களோட மனசுல இது முதல் இடத்தை பிடிக்குதா, இல்ல இதுக்கும் மேல விராட் கோலியோட அச்சீவ்மெண்ட் வேற ஏதாவது ஒன்று நீங்க வச்சிருக்கீங்களா? கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Which is Virat Kohli's number one achievement according to you? இன்னொரு சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அதுவரை விடைபெறுவது உங்கள் பாலா. Okay, bye.